இந்த நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஆரணி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பொதுமக்கள், புதிய வாக்காளர்கள் அனைவரும் ஒரு மாற்றத்திற்கு தயாராகிவிட்டார்கள் என்ற நிலையை நாங்கள் பார்க்க முடியுது. அதுவும் குறிப்பாக பாரத பிரதமர் மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் வேலூர் பிரச்சாரத்திற்கு வந்து சென்ற பிறகு மக்களுடைய எதிர்பார்ப்பு ஒட்டுமொத்தமாக திரும்பி ஒரு மாற்றத்திற்கு சக்தி வாய்ந்த ஒரு தலைவர் தேவை என்பதை உணர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு காலத்தில் என்னுடைய நண்பர்கள்லாம் வெளியிலேருந்து பேசும்போது வெளிநாட்டில் இந்தியான்னு சொன்னால் காந்தின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்தியான்னு சொன்னால் மோடின்னு சொல்கிற அளவிற்கான ஒரு வரவேற்பு பெற்றிருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத ஒரு தலைவர் நமக்கு வேணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. செல்லுமிடமெல்லாம் அவர்களே தானாக முன்வந்து உங்களுக்கு தான் என்னுடைய வாக்கு என்று சொல்லும்போது உள்ளபடியே மகிழ்ச்சியாக வெற்றி கனியை ஜூன் மாதம் 4ஆம் தேதி மருத்துவர் ஐயாவிற்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் கூட்டணி கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்களுக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் தமிழ் மாநில காங்கிரசினுடைய ஐயா ஜி.கே. வாசன் அவர்களுக்கும் சமர்ப்பிப்பேன் என்ற நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய ஐயா ஏசிஎஸ் அவர்களுக்கும் சமர்ப்பிப்பேன் என்று. கிராமப்புறங்களில் செல்லும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ முன்ன மாதிரிலாம் இல்லை. ஏதோ அவர்களை ஏமாற்றியதெல்லாம் மாதிரி தான் பாரத பிரதமருடைய வீடு, குடிசை வீடு மாற்றி ஃபுல்லாக அந்த மெத்த வீடு கட்டுகின்ற பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வீடு கட்டும் திட்டமும் பெரிய வரவேற்பு பெறுகிறது. இதெல்லாம் தாண்டி இங்கே ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் மீது இருக்கின்ற வெறுப்பு, கோபம் எங்களுக்கு மிகப்பெரிய சாதகமாக இருக்குது. உதாரணத்துக்கு பொய்யை சொல்லி இவங்க ஏமாத்திருக்கிறாங்க. நகர்ப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மின்சார கட்டணம் மாதம் மாதம் நாங்கள் வசூல் பண்ணோம்னு சொல்லி மின்சார கட்டணத்தை ஏற்றுனாங்க. ஆனால் ஏற்றிய பிறகும் அதே பழைய மாதிரி 2 மாதத்துக்கு ஒரு தடவை இருக்கிறதுனால ஒருத்தர் ஒருத்தருடைய பாரம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டு வரி, சொத்து வரி, இதெல்லாம் தாண்டி பத்திரப்பதிவு கட்டணம் எல்லாமே உயர்ந்திருப்பதெல்லாம் பெரும் அளவில் மக்கள் பாதிச்சிருக்கிறாங்க. அந்த பாதிப்பெல்லாம், அந்த கோபத்தை எல்லாம் 19ஆம் தேதி மாம்பழம் சின்னத்தில் அவர்கள் காட்டுவார்கள் என்று நான்.
பாட்டாளி சொந்தங்களே, கூட்டணி கட்சியினரே, காலை வேளையில் அவசர அவசரமாக பணிகளுக்கு சென்று கொண்டிருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுக்கான இந்த நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து இந்த திண்டுக்கல் நாடாளுமன்றத்தை ஆண்ட 2 அமைச்சர்கள், ஆண்டு கொண்டிருக்கிற 2 அமைச்சர்கள் இந்த தொகுதிக்கு என்ன செய்தாங்க? இது வரைக்கும் எது வந்து சேரல. ஆனா இன்னைக்கு ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் வருவதற்கு நீங்கள் மாம்பழத்தில் வாக்களித்து உங்களோடு இருந்து உழைப்பதற்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்பதற்காக இங்கு வந்திருக்கிறோம். நமது தலைவர் மருத்துவர் anbumani ramadoss அவர்களும் ஐயா அவர்களும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகிறார். அந்த கோரிக்கைக்காக உங்களோடு என்றென்றும் களம் நிற்பேன் என்று இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு, ரொம்ப முக்கியமா இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி விவசாயிகளுக்கு அதிகம் உள்ள தொகுதி, கிராமங்கள் அதிகம் இருக்கிற தொகுதி. ஆனால் ஒரு பீஸா கூட ஆர்டர் பண்ணா அரை மணி நேரத்தில் வந்துடுது. பீஸா ஆர்டர் பண்ணா அரை மணி நேரத்தில் வந்துடுது. விவசாயி தனக்கான விதையை ஆர்டர் பண்ணா வேணும்னா அலைய வேண்டியிருக்கு. அவனோட விளை பொருளை யார் பயனாளின்னு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கு. ஃபோனில் இப்படி தட்டுனா உன்னை கேட்கறது வந்து சேருதுன்னா, ஏன் விவசாயியோட பொருளும் தக்காளி இங்கே விளையுது, நிறைய விளையுதுன்னு குப்பையில் கொட்டுறோம். முருங்கைக்காய் நிறைய விளைஞ்சு போச்சு, மாட்டுக்கு போடுங்கிறோம். அதை மதிப்பு கூட்டு பொருளாக்கி யாருக்கு தேவையோ அந்த இடத்தில் கொண்டு சேர்ப்பதற்கு உழவர், விவசாயம், தொழில்துறை, தொழில்நுட்பம் இந்த மூணு ஒருங்கிணைப்பதற்கான உழவர் தொழில்நுட்ப மையங்களை உருவாக்கி தருவோம் என்ற உறுதிமொழியை எல்லா இடத்திலும் சொல்லிக் கொண்டு வருகிறோம். அதற்கு தொடக்கமாக நாளைக்கு பழனி விவசாய அமைப்புகள் அனைத்தும் ஒன்றிணைகின்ற ஒரு கூட்டம் ஒன்று இருக்கிறது. பெரியோர்களே, தாய்மார்களே, வழக்கமான அரசியல் இது அல்ல. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி கட்சிகளும் இணைந்து எடுத்திருக்கிற அரசியல் மக்களுக்கான அரசியல். ஓட்டுக்கு காசு கொடுக்கிற அரசியல் இல்லை, பணத்தை சம்பாதிப்பதற்கான அரசியல் அல்ல, மக்களுக்கான நலத்திட்டங்களை கொண்டு சேர்ப்பதற்கான அரசியல் இந்த அரசியல். இந்த அரசியல் மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திட மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் அரியணை ஏறுகின்ற அந்த தருணத்தில் அவரிடமிருந்த திட்டங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு வந்து திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திட நீங்கள் வாய்ப்பு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். போன ஒரு எம்பி ஒரு தேர்ந்தெடுத்தோம், அவர் பேரும் தெரியாது, இந்த பகுதியும் அல்ல. அப்படி இந்த அருவா சுத்தி ரெட்டையில நம்பி ஏமாந்துராம மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களித்து உங்களுக்கான பணி செய்கிற பணியாளாக நீங்கள் எனக்கான சந்தர்ப்பத்தை தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு 5வது எண் பேலட் பாக்ஸ்ல 5வது எண்ணில் வாக்களியுங்கள். மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள். உங்களோடு பயணித்து 5 ஆண்டுகள் மக்கள் நல திட்டங்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தந்திருக்கிற மக்கள் நல திட்டங்களை ஓட்டுக்கும் காசு தர மாட்டேன், கமிஷன் வாங்க வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. இன்னைக்கு எல்லா சொந்தங்களும் தாமரை சொந்தங்கள்லாம் இறங்கி நின்று மக்களுக்காக தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். அது வலுவாக தொடர இன்னைக்கு திமுக அதிகமாக அந்த செயலை செய்ய விட மாட்டேங்கிறான். அது இல்லாமல் வலுவாக தொடர ஒரு வாய்ப்பு தாருங்கள். ஏழை எளியவருக்கான வீடு, பெண்களுக்கான எரிசக்தி, பெண்களுக்கான குழாய் குடிநீர் இணைப்பு, பெண்களுக்கான கடன், விவசாயிகள் வியாபாரிகளுக்கான கடன், இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்திட ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். வெல்லட்டும் மாம்பழம், வெல்லட்டும் மானுடம். நன்றி. திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தலில் காரணமாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் இங்கே மாற்றமும் முன்னேற்றமும் வரணும், அரசியல் மாறணும். அதுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்பதற்காக வந்திருக்கிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, ஒவ்வொரு தேர்தலும் வருது போகுது. கூப்பிட்டாங்க, வாரோம், நிற்கிறோம், நம்ம திரும்பி போயிடும். நம்ம வாழ்க்கை என்னவா இருக்கு? 10 வருஷத்துக்கு முன்னாடி பிள்ளைக்கு உண்மை, அதுலேயும் முக்கியமாக பிள்ளைங்க முந்தியெல்லாம் பொம்பளை பிள்ளைகளை வச்சுருந்தாதான் அடி வயிற்றுல நெருப்பு. எப்போ எங்கே தள்ளாடாமல் வருவாங்களா, கைரேகை அழியாமல் வருவாங்களா, கசக்காமல் இருப்பாங்களான்னு யோசிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம். பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா தண்ணி அடிக்காத மாப்பிள்ளை வேணும்னு தேடுவோம். அண்ணாச்சிகளுக்கு சாராய ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. அப்போ அவங்க என்ன செய்வாங்க? தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் புது துணி எடுக்கலாம்னு நம்ம யோசிக்கிறோம். ஒரு அதிரசம் முறுக்கு சுடலான்னு. அவங்க என்ன யோசிக்கிறாங்க? 600 கோடி இலக்கு. 600 கோடி இலக்குன்னா என்னது? நம்ம வீட்டுக்காரங்களோட குடலை உருவி கொண்டு போய் அவங்க வீட்டு கஜானால 600 கோடி அடுக்குறாங்க. நாம இதே இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கிறோம். ஒண்ணுமில்லை பெரியோர்களே, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடுப்புல புகையில ஒரு பொண்ணு நின்னா நம்ம தான் சமைக்கிறோம். 1 மணி நேரம் நின்னா 40 சிகரெட் குடிச்சதுக்கு அர்த்தம். சிகரெட்லாம் குடிக்க வேண்டிய 40 சிகரெட்டு குடிய புகை உள்ள போகுது. அதனால பெண்களுக்கு மானிய விலையில் வருஷத்துக்கு 12 சிலிண்டர் தர்றேன்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காரு, உஜ்வாலா திட்டம். நம்மளுக்கு இந்த ஹிந்தி பேர்லாம் பழக்கம் இல்லைங்க, நம்மளை ஹிந்தியும் படிக்க விடலை இவங்க. அதனால இந்த திட்டங்கள்லாம் பேர் வராதனால நம்மளுக்கு வந்து சேராத போட்டி இருக்கு. ஆனா இன்றைக்கு இவற்றையெல்லாம் நமக்காக தமிழ் படுத்தி என்ன திட்டங்கள் வந்திருக்கிறது. பேர் என்னவா இருந்தா என்ன, நல்ல பிள்ளையா இருந்தா போதும் இல்ல. அறிவழகன்னு பேர் வச்சிருப்பான், அழகு இருக்காது, அறிவு இருக்காது, என்ன பண்றது? ஆனா இன்னைக்கு திட்டங்களை பெண்களுக்கு 3 லட்ச ரூபா கடன் கொடுக்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, 4 மாவு அரைக்கிற மிஷின் வாங்கி போட்டா கூட 4 மிஷின் வாங்கி போனால் மொத்தமாக காசு எடுக்கணும்னா யோசிப்போம். இன்னைக்கு எனக்கு 3 லட்ச ரூபா கடன் கொடுக்க தயாராக இருக்காங்க. 2 லட்ச ரூபா திருப்பி கட்டினா போதும். எதுவும் இலவசமாக கிடைக்காது. ஆனால் நம்மளுக்கான கொஞ்சம் சலுகையில் கிடைச்சா நம்ம பாட்டுக்கு ஒரு படி அடுத்த கடத்துக்கு போயிடுவோம். வியாபாரிகள் சின்ன கடை போட்டுருக்கிறோம், பெட்டி கடை வச்சிருக்கிறோம். நமக்கான கடன் வழங்கும் திட்டத்தின் கீழும் 24 லட்சம் கோடி ரூபாய் இதுவரைக்கும் பாரத பிரதமர் வழங்கி இருக்கிறார். எங்க அவ்வளோ பெரிய தொகை வழங்கியிருக்காரா? ஆனால் எங்களுக்கெல்லாம் வரலையே. கேட்போம்ல, கேட்கணும், நீங்க கேட்கணும். இந்த திமுக காரங்க போனாலும் ஜெயிச்சுட்டு போனாங்கல்ல, எப்பா அவ்வளோ ரூபா கொடுத்துருக்கிறாராம், தமிழ்நாடு தவிர எல்லா இடமும் போயிருக்கு, இங்க மட்டும் ஏன் வரல, என்ன காரணம்? தாலிக்கு தங்கம் கொடுக்குற திட்டத்தை நிறுத்தி விட்டீங்க, நிறுத்தி விட்டாங்கல்ல, இப்ப கொடுக்கறது இல்லை. எல்லா திட்டங்களையும் நிறுத்தி போடுறாங்க. இந்த திட்டம் எங்க செயல்படுத்துறாங்கன்னா திமுக காரங்க கையில நேராக காசு போடணும்னா செயல்படுத்துறாங்க. 100 நாள் வேலை திட்டம், அதுல 100 200 பாக்கெட்டு கொண்டு போயிடுறாங்க. பிரதமர் மோடி வழங்குகின்ற வீடு வழங்குற திட்டம் இருக்கு. ஏழை எளியவர்களுக்கும் பழங்குடிக்கும் வீடு கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வேற வாய்ப்பே இல்லைங்க. ஒரு வீடு கட்டி கொடுத்தா வாழ்விட நல்லா இருக்கும்னு. அந்த வீடு கேட்டு போனா 40% கமிஷன் கேட்குறாங்க. மக்கள் தொகையில் சரிபாதிக்கு மேலே இருக்கிற பெண்கள் இல்லை, அப்படிதானே? ஆம்பளைங்க வந்து மைனாரிட்டி தான், பெண்கள் தான் மெஜாரிட்டி. நீங்க நினைச்சா இந்த அரசியல் என்னவா இருக்கும்னு தீர்மானிக்கலாம். 300 ரூபா கொடுத்துட்டேன், அவன் கரெக்டாக பொம்பளைகிட்ட கொண்டு வந்து 300 ரூபாய் கொடுத்து குங்குமத்தையும் கொடுத்து கேட்டு போயிடுவான். நம்ம பெண்கள் ஐயோ நம்ம தாலிக்கு பயந்தாளுங்க தானே, ரொம்ப சுத்தம், எதுக்கு கை நீட்டி காசு வாங்கிட்டோம் நியாயமா? அவனுக்கு மொதல் வந்து நியாயமா யாரு காசு கொடுக்குறானோ அவனுக்கு போட்டோம். அப்புறம் நியாயமா இவனுக்கு 2 ஓட்டு அவனுக்கு 2 ஓட்டு போட்டோம். நான் இப்போ என்ன சொல்றேன், அது ஊரை நம்ம காசுதே. நம்ம வீட்டாளுகளை குடிக்க வச்சு கொண்டு போனேன், சாராயத்தை குடிக்க வச்சு கொண்டு போனேன். நாம 200 ரூபாய்க்கு குழப்போம், அங்கே அவன் 1000 ரூபாய்க்கு சாராய கடையில் செலவழிச்சிட்டு வருவான். இப்படி உருவி கொண்டு போன காசு தான். கொடுத்தா வாங்கி வச்சுக்கிங்க. ஆனால் ஓட்டை யாருக்கு போடுறதுன்னு தீர்மானிக்க வேண்டிய சக்தி உங்கள் கையில் இருக்கு. மற்ற எந்த நாளும் எவனும் நம்ம சொன்னால் கேட்க மாட்டான். வீட்டில் பொம்பளை பேச்சு எடுபடாது, அம்பளம் ஏறாதுன்னு நம்ம வச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் தேர்தல் அன்னைக்கு மெஜாரிட்டியாக இருக்கிற பெண்கள் தீர்மானிக்க போறீங்க. சாராய கடையை அடித்து நொறுக்கிய 15 நாள் ஜெயிலில் இருந்துட்டு வந்தவன் நான். சிவகாசியில் ஒரு கடையை அடித்து வச்சு தீ வச்சு கொளுத்திட்டேன். எதுக்கு எல்லாரும் தாலியும் அறுத்துக்கிட்டு இருக்கிறேன்? ஒரு பொம்பளை நடமாட முடியல அந்த கடை வீதியில, காலையில நடமாட முடியல. காலையிலேயே வீரனை போட்டு வந்துடுறாங்க. சரக்கு பாட்டிலுக்கு வீரன்னு பேர் வச்சிருக்காரு ஸ்டாலின். இதெல்லாம் நம்மளுக்கு வேணுமா? முடிவு பண்ணுங்க, தூக்கி எறிய தயாராகுங்க. 19ஆம் தேதி உங்கள் விரல்களில் வைக்கிற மை வெற்றி திலமாக மாறணும். பொம்பளைங்க சத்தம் இல்லாம சாதிக்கிறாங்கப்பான்னு யாருக்காங்க? நாளைக்கு நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை யோக்கியவானா இருக்கணும். பணம் சம்பாதிக்கிறான், பதவிக்கு போறான், அதெல்லாம் பெருசு இல்லை. யோக்கியனா இருக்கியான்னு ஊர் சொல்லணும். அதற்காக ஒரு மாற்றத்தை தாருங்கள்.
ஓட்டுக்கு நான் காசு கொடுக்க மாட்டேன். உங்களை மாதிரி இருக்கிற ஆள் நான். பட்டி வீரம்பட்டி சுயமரியாதை மண்ணில் பிறந்தவள். கழுத விலை கூட 20,000 ரூபா ஐயா, கழுத விலை கூட 20,000 ரூபா. நம்ம தலைக்கு 300 ரூபா விலை வைக்கிறான். சுயமரியாதை மண்ணில் பிறந்த என்னால் மனிதர்களின் விலையை 300 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கும் யோசிக்கவே முடியாது. மனிதரின் உணர்வும் மதிப்பும் அளவிட முடியாது. எனவே பெரியோர்களே, உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். நாளை நாடாளுமன்ற உறுப்பினராக்கின பிறகு உங்க தெருவில் நடந்து வரும்போது இந்த ஆயா சொல்லணும், அந்த பிள்ளை சொன்னதை செஞ்சிச்சுப்பா, அந்த பிள்ளையோட குடும்ப குட்டியெல்லாம் நல்லா இருக்கட்டும்னு வாழ்த்தணும். அதுதான் எனக்கு பெரிய சொத்து. நண்பர்களே, பெரியோர்களே, மாம்பழம் சின்னத்தில் நம்ம தேர்தல் அட்டவணையில் 5வது எண்ணில் இருக்கின்ற, 5வது எண்ணுங்க, எத்தனாவது எண்ணு? 5இல் இருக்கின்ற மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து மாற்றங்களை தாருங்கள். விவசாயிகளுக்கான, தொழிலாளிகளுக்கான, வியாபாரிகளுக்கான, பெண்கள், முதியோர்கள் அத்தனை பேர்களுக்குமான பிள்ளைங்க படிக்கிறதுல தொடங்கி எல்லாவற்றுக்குமான திட்டங்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று உறுதி கூறி மாம்பழத்தில் வாக்களியுங்கள். வெல்லட்டும் மாம்பழம், வெல்லட்டும் மானுடம். எதுலம்மா ஓட்டு போடுவீங்க?
அன்புக்கினிய வாக்காளர் வள்ளலே, மறவாதீர் மறவாதீர், மாம்பழம் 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 என்று கேட்டு இரு கரங்களை கூப்பி வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் அண்ணாதுரை வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த காந்தி ஸ்டேடியம் சேலத்தில் நவீனமயமாக்கணும். இங்கே எல்லாருமே எல்லா தரப்பு மக்களும் வாக்கிங் போகிறதுக்கு இது ஒரு நடைப்பயிற்சி போகிறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்குது. இதை தரமான மிக தரமான இடமா மாற்றணும்.
இன்னைக்கு திமுகவும் அண்ணா திமுகவும் 500 ரூபா 300 ரூபா பணத்தை வீட்டுக்கு வீட்டு டெலிவரி பண்ணிட்டு ஜெயிச்சிருவோம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் நிச்சயமாக எங்கள் பக்கம் இருக்கிறாங்க. பணமா ஜனமான ஓட்டு கேட்குறோம். நிச்சயமாக மக்கள் எங்களுக்கு ஜனம்தான், மக்கள் தான் தீர்ப்பு கொடுப்பாங்க. ஏன்னா 500 1000 ஒரு பெரிய தொகை இல்லை. சேலம் மாவட்டத்தில் 500ங்கிறது ஹோட்டல் கடையில் சாப்பிட்டா கூட ஒரு 700 ரூபாய்க்கு சாப்பிட்றாங்க தம்பிங்க. அதனால் பணம் நிச்சயமாக எடுபடாது. சேலம் மாவட்ட மக்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை, பணம் என்பது ஒரு முக்கியமல்ல, இங்கே சேவை செய்ய நாங்கள் காத்திருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு மாம்பழ சின்னத்தில் நீங்கள் எல்லாம் வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். பணம் எடுபடாது, எடுபடாது, எடுபடாது என்று சொல்லி மக்கள் தெளிவாக முடிவெடுக்க வேண்டும். பணத்தை ஒரு பொருட்டாக கருதாதீர்கள் என்று மாம்பழ சின்னத்திற்கு நீங்கள்லாம் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
விவசாய குடும்பத்தில் பிறந்த என்னை உங்களில் ஒருவனாக உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்து டெல்லி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அப்படி வெற்றி பெற்று இன்னைக்கு அனுப்பி வைப்பதானால் பல ஆண்டுகளாக போராடி வருகின்ற கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு மாவட்டத்தை முதன் முதலாக அறிவிப்போம் என்று சொல்லி, அதே போல் நம்ம மாவட்டத்தினுடைய குல தொழில், விவசாய தொழிலும் நெசவு தொழிலும் அழிந்து விடாமல் நசுங்கி விடாமல் பாதுகாக்கின்ற வகையில் ஒரு வேளாண் கல்லூரி அமைப்போம். அதே போல் கும்பகோணத்தில் ஒரு மாவட்ட மருத்துவ குழு அமைய பாடுபடுவோம். அது மட்டுமல்லாமல் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை இரண்டாக பிரித்து கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய பாராளுமன்ற அலுவலகமும், மயிலாடுதுறை தலைமையிடமாக கொண்டு மயிலாடுதுறையில் ஒரு பாராளுமன்ற தொகுதி அலுவலகம் நடத்தி அன்றாடம் மக்களுக்குள்ள பிரச்சனைகளை தீர்த்து வைப்போம் என்று சொல்லி கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நீர் வளங்களை பாதுகாக்கின்ற வகையில் கொள்ளிடம் ஆற்றில் தடுப்பணைகளை கட்டுவோம் என்று சொல்லி உறுதியளிக்கின்றோம்.